நீ என்னன்னு கண்டுபிடிச்சவ? 30 வருஷ போராட்டத்துக்கு மீது ஓகே ஆறு அவன் சொன்னவன் அண்ணியோட ஒப்பிட்டு பாக்குறேன். மோட்டு கதையில கொண்டு வந்து
கடந்த காலத்து கதையை கதைக்கக்கூடாது. ஏன்னு அப்ப எல்டிடியை பொறுத்தவரை
நாட்டில் அவர் நல்லது செய்வார் தெரியுது.
மாற்றம் என்றல்ல, இது வந்து ஒரு விடியலை நோக்கி ஒரு
கிளிநொச்சி மாவட்டம் AKDM சொல்லி ஒரு குரூப் ஒன்று திறந்து அதில் என்ன
இப்போ நிறைய சனம் அவரை நம்பி தான் இருக்கு. நல்ல ஒரு ஆட்சி அமையும்.
ஒன்றும் செய்யாத செய்வார்ன்றது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
நல்லதை செய்த வரைக்கும்
எங்களை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வந்து
கட்டாயம் பாராளுமன்ற தேர்தலில் கூடி அவங்களோட கட்சி தான் வெல்லும் என்று
நல்ல செய்தா யாருண்டாலும் அவர்கள் நிற்பினார்.
அவரை போல ஆட்கள்லாம் நாட்டில் சேவை செய்யணும்.
நல்லா இருக்கு. மற்ற நடைமுறைகள் கதையெல்லாம் பரவாயில்லை.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்டா பூநகரி பகுதியில் நிற்கிறோம். இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் உள்ள 9வது ஜனாதிபதியா anurakumaradissanayake வந்திருக்கார். அவரை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறோம்னு சொல்லி ஒவ்வொரு இடமா போய் கருத்து கேட்டு வரோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு வந்து பூநகரிக்கு வந்திருக்கோம். இந்த பகுதி மக்கள் வந்து anurakumaradissanayake பற்றி என்ன நினைக்கணும், அவருடைய செயற்பாடுகளை எப்படி பார்க்கணும் என்று கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போலாம். வணக்கம் அண்ணா.
ஓகே.
எங்களுடைய புதிய ஜனாதிபதி anurakumaradissanayake வந்திருக்கார். அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் நல்லதா தான் நினைக்கிறோம். நல்லதா தான் செய்வார் என்று நினைக்கிறோம். ஆனா என்ன செய்வார்ன்றது பேர்ந்து தான் பார்க்கலாம்.
பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 10 நாள் ஆகுது. அதுக்குள்ள ஒரு செயற்பாடு எல்லாம் பாத்தீங்கன்னா
நிறைய மாத்தி இருக்கிறார். இருந்தாலும் இந்த வேகம் நல்லதுக்கு தெரியல எனக்கு. வேகம் இறுக்கம் ஒரு நாட்டை வந்து இவ்வளவு வேகமா இறுக்கி கொண்ட சாதிக்கிறது கொஞ்சம் கடினம். அவர் எங்க கொண்டே முடிப்பாருன்றது தெரியல. முடிச்சாரண்டா ஓகே, இல்லைன்னு கேட்டா கஷ்டம்.
anurakumaradissanayake வந்து எங்களோட தலைவரோட சிலர் ஒப்பிட்டு காய்க்கணும், அதை எப்படி பாக்குறீங்க?
அது தப்பு, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அண்ணன் அது வேற மனுஷனப்பா, இவர் வேற மனுஷன். இவர் வந்து இன்றைக்கு 15 நாளோ இது எத்தனை நாள் இவர் நீ என்னன்னு கண்டுபிடிச்சவ?
10 நாள் தான்.
30 வருஷ போராட்டத்துக்கு மீது ஓகே ஆறு அவன் சொன்னவன் அண்ணியோட ஒப்பிட்டு பாக்குறேன். மோட்டு கதையில கொண்டு வந்து கேட்கவும் கூடாது, கதைக்கவும் கூடாது. நீங்க கொண்டு கேட்க எங்க இடத்துல நீங்க முதல்ல அடிப்படையா உணர்ந்து கொள்ளும். அது எத்தனை வருஷ சம்பாத்தியம், எத்தனை வருஷத்துல அது கந்த கதை இருக்கு, இந்த கதை எத்தனை வருஷத்துல இருக்கு?
சரி.
இதுல கணிப்பீடு தான் ஒரு வாழ்க்கையில, அதாவது ஒரு தலைவனை நாங்க நிர்ணயிக்கிறோம்டா கணிப்பீடு, அவனுடைய வாழ்க்கை வரலாறு தான் சொல்லும். 10 நாள் வரலாறும் 30 வருஷ வரலாறும் சரியாது. அது சொல்லலாம், யாரும் சொல்லலாம், அவரோட இவர் இவரோட அவர் சொல்லலாம். அதுகளெல்லாம் எட்டி பிடிக்க முடியாத விஷயம் இல்லை.
நல்லா தான் நடைமுறையில நினைக்கிறோம். நடைமுறையில் கதையெல்லாம் பரவாயில்லை. ஆனா அவரே ஆளா தெரியாது. அவர்கிட்ட இங்க ஒரு தடவை அந்த அவரை பத்தி அட்வைசரும் பண்ணல தானே.
பாத்தீங்கன்னா என்னோட வந்து ஒரு 10 நாள் தாண்டிட்டு அவருடைய செயற்பாடுலாம் எப்படி பாக்குறீங்க?
நல்லதாக தான் பார்ப்போம். இனி இந்த சம்பள வீதங்களையும் குறைச்சி அரி சாமானையும் குறைச்சா நல்லது தானே.
ஓகே.
அரி அரி ஆச்சினி சாப்பாடு சாமானா முக்கியம் எங்களுக்கு.
வார நவம்பர் 14 வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்க போகுது. அதுக்கு நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
நாங்க அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
அவர்தான். ஓகே.
அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ற அளவுக்கு ஒரு தடவை அந்த வந்து ஒரு கதை கதை கேள்வி எங்கள்கிட்ட இவ்வளவு காலத்துக்கு.
அதான்.
இப்ப முதல் வந்து எங்களோட கதைச்சு தொடர்பு கொண்டிருந்தா அவற்றை ஆள் ஒரு ஆள் வந்தவரிஞ்ச முதல் வந்து இந்த காணி எடுக்கிறதுக்குன்னு வந்து சொன்னார், இப்படி பிரச்சனையாண்டு. நான் சொன்னேன் அப்படின்னா வாங்க கதை எங்கிட்ட சொன்னான். அவர் அதை பற்றி ஒன்றும் கதை கேட்டு நல்ல விஷயம். ஆனால் நாங்கள் இனி சப்போர்ட் பண்ணுவோம்.
சரி சரி.
அது நீங்களும் ஊருக்குள்ள வந்து ஒரு கூட்டத்தை வச்சு அப்படி அதை இதில் செய்தால் தான்
நாங்க அந்த கட்சியில நாங்க வந்து சேனல்கார், யூடியூப் சேனல் நாங்க பொதுவா
அது பொதுவானால் நீங்கள் அதை அவங்களுக்கு விளங்கப்படுத்த
ஓ, அதான் போடுவோம் எல்லாம் பாப்பினோம்.
வேறு என்னத்தை கதைக்கிறது?
ஓகே, நன்றி நன்றி.
என்னத்துக்கு?
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பாத்தீங்கன்னா எங்களுடைய புதிய ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கார். அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்லா நல்லா செய்வார் ஓரளவுக்கு. இது நல்லா எங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்கு, பார்ப்போம்.
டிவியில பார்த்து நாங்க எல்லாம் பார்த்து முழுக்க அறிஞ்சிட்டு அறிஞ்சபடியே தான் இப்ப கதைக்கிறோம் உங்களோட அல்ல கதைக்க இல்லாது.
அண்ணா சொல்லுங்க.
மற்றது இப்ப இந்த வயல் காணிகளை கூட நாங்க விதைக்கிற வயல் காணிகளை கூட கல்லு வச்சாங்க பிறகு ஏஜியிட்ட போன உடனே ஏஜியை சொல்றேன் பாருன்னு பாக்குறேன். ஒருக்கா வந்து உறுதியெல்லாம் இருக்குது பாக்குறேன்னு சொல்லி போட்டு உறுதி கையில இப்ப இருக்குது பாக்குறேன்னு சொல்லி போட்டு பேருந்து ஒரு ஆளே அனுப்புது. அவ இப்ப நேரம் இல்லை நேரம் போச்சு விட்டு போகணும். அப்ப இந்த முறை விதைக்கல அந்த காணி விதைக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வரணும்.
அண்ணா சொல்லுங்க. அவருடைய பேச்செல்லாம் பாக்குறீங்களா?
இப்போ நான் எல்லாம் பார்க்கறோம்னா அந்த எப்படி எங்களுக்கு தொடர்ந்து இந்த ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி அமைச்சர் எல்லாமே சரியா நடக்கும்.
ஆனா இப்படி செய்வேன்னு நினைக்கல நாங்க.
மக்கள் எல்லாமே ஒன்று
செய்வேன்னு எதிர்பார்க்கவில்லை, நினைக்க.
எங்க போனாலும் ஒரு இந்த இதா ஊழலா தானே இருக்கு.
அதெல்லாம் இப்ப கொஞ்சம் இதா போய்
ஊழல் வேட்டை ஆட்சியில இந்த ஊழல் அழிச்சாலே காணும்.
அவர் இந்த இடத்துல வந்து நேர நேர கதைச்சு பேசி இருந்திருந்தா இன்னும் கூடுதலான பார்க்க விழுந்திருக்கும். அவர் இந்த பக்கத்துக்கு வரவே இல்லை. அவர் சரி அவருக்கு சார்வானாக்கள் கூட வர இல்லை.
இப்ப நிறைய சனம் அவரை நம்பித்தான் இருக்கு. நல்ல ஒரு ஆட்சி அமையும். இந்த ஊழல் லஞ்சங்கள் அதில் அழிச்சாலே ஒரு நாடு ஒரு சீரான நிலைமைக்கு வந்துடும்.
இன்றைக்கு வத்தாது கூட 20 ரூபா குறையா தான் எடுக்கிறாங்க.
தெற்குல வந்து இதுவரை காலமும் srilanka சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மாறி மாறி வந்தது. முதல் முறை வரலாற்றுல முதல் முறையா புதிய கட்சி வந்திருக்கு. அதே மாதிரி வடக்குலேயும் ஒரு மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா? 15
இங்கேயும் ஒரு மாற்றம் ஒன்று வரணும், வந்தா தானே சரியா இயங்கும். ஏண்டா இது திருப்பியும் ரெண்டா பிரிஞ்சு ரெண்டா ஒண்ணும் செய்யலாது. ஒரு கட்சியில் ஒன்று இணைஞ்சு ரெண்டா தான் என்னன்னாலும் செய்யலாம். ரெண்டா பிரிஞ்சுட்டா அவையில் ஒன்று வர கைவியல் ஒன்று
ஆனா இங்க வந்து ரெண்டா இல்ல இத்தனை பார்ட்ஸ் தான் உடைஞ்சு போய்
அது சரி வராது. அவர் அந்த கைதிகள் எல்லாம் இருந்து நடைமுறைக்கு சாத்தியப்படாது.
அப்ப நீங்க இந்த முறை பார்லமெண்ட் தேர்தலில் யாருக்கு ஆதரவு கொடுக்க நினைக்கிறீங்க?
நான் ஜனாதிபதி எலெக்ஷன்லயே அவருக்கு தான் அவருக்கு தான் ஓட் பண்ணேன்.
நேரடியா அவருக்கே
அவருக்கு தான் நான் ஓட் பண்றதா இருக்கு.
ஓகே, நன்றி. ஓகே.
இப்ப விலை குறைவு பற்றி என்ன நினைக்கிறீங்க? விலை குறைப்பது நல்ல விஷயம்தான். ஆனா இங்க பெருசா குறைச்ச மாதிரி தெரியல. மற்ற இடங்கள்ல என்ன மாதிரி இல்லை, இங்க பெருசா குறைச்ச மாதிரி தெரியும்.
சிங்கள கட்சி காலப்போக்கில் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது எங்களுக்கு எதிராக அமையாது.
யாருக்கு?
இப்ப அனுரகுமார அவர்கள் சிங்கள கட்சி 90 விதமான தமிழர்கள் இப்ப அவருக்கு தான் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
அது நல்ல செய்தா யாருண்டாலும் அவரோட நிப்பினார். இந்த முறை அவருக்கு தான் ஓட்டு.
அது பாராளுமன்ற தேர்தலில் அவர் தான் ரைட்.
அவருக்கு தான் ஓட்டு.
இதுதான் எல்லாரும் சொல்லிட்டு வர நான் கூட
அவரை தவிர யாருக்கும் இந்த முறை போடுறதா இல்லை.
சரியா, நன்றி.
நன்றி. ஓகே.
ஆரம்பத்தில் எங்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கான்னு சொல்லிக்க எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இல்லை. ஆனால் இப்போ இந்த எலெக்ஷனுக்கு பிறகு வந்து நடக்கிற இதுகளை பார்க்கக்குள்ள மேலே எங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அனுரகுமார திசாநாயக்க. சொல்லப்போனால் இப்போ ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னே கிளிநொச்சி மாவட்டம் AKDM சொல்லி ஒரு குரூப் ஒன்று திறந்து அதில் என்னையும் ஆட் பண்ணி அதில் ஒரு இது ஒன்று ஒரு அவருக்கு சார்பாக கொஞ்சம் பேரை கலெக்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. அதில் நிறைய பேர் நாங்கள் இணைஞ்சு கொண்டிருக்கிறோம். தம்பி ஒரு ஆளும் கொழும்புல இருக்கிறார். அவர் தான் கண்டக்ட் பண்ணி இப்படி அனுரகுமார திசாநாயக்க AKDக்கு அதாவது கிளிநொச்சி மாவட்டம் சார்பாக நாங்கள் எங்களோட ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி விரும்பி கொண்டு வாரோம். ஆனால் உண்மையில அந்த இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கொழும்புல வந்து வாகனங்களை நிறுத்தி அதெல்லாம் அந்த பாகிஸ்தான் பிரதமர் செய்த மாதிரி அப்படியும் ஒரு இது நடந்தது. அந்த மைக்கில் நடத்தி அது நல்ல ஒரு விஷயம். மேலே இவ்வளவு காலம் எத்தனை பிரசிடென்ட் வந்தது, ஆனால் இப்படி செய்யலை. ஆனால் இந்த எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இப்படி செய்யறது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். மக்கள் எல்லா மக்களுக்கும் ஒரு சரியான நம்பிக்கை வந்திருக்கு. பாமர மக்கள் கூடி இப்ப தமிழ் மக்களை பாமர மக்கள் கூடி இப்ப akd அதாவது அனுரகுமார திசாநாயக்கு ஓட்டு போடுறதுக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் கூடி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க akd, அதாவது அனுரகுமார திசாநாயக்க கட்சிக்கு வந்து அவருக்கு கொஞ்சம் பலத்தை கொடுத்து பெரும்பான்மை 113 113 பெரும்பான்மை கொடுத்து அவரை பாராளுமன்றத்தில் வின் பண்ண வச்சா இன்னும் இதை மாதிரி ஃபியூச்சர்ல இதை விட இன்னும் நல்ல நல்ல விடயங்கள் நடக்கும்ன்றதால மக்கள் நம்பி இருக்கிறோம். அப்ப கட்டாயம் பாராளுமன்ற தேர்தலில் கூடி அவங்களோட கட்சி தான் வெல்லும் என்று நான் நம்புறேன்.
ஓகே, நன்றி நன்றி.
அவர் நாட்டுக்கு தேவையானவர். அவரை போல ஆட்கள்லாம் நாட்டில் சேவை செய்யணும். என்னை பொறுத்தவரையில் இனி இந்த நாடு இனி இல்லையன்ற அபிவிருத்தியையும் சந்திக்க போது மக்களும் சுபிட்சமாக வாழத்தக்கின ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏழை மக்கள் வாழத்தக்கின வழிவகுத்து கொண்டு இருக்கிறார்.
இதை பற்றி நினைக்கிறீங்க? எதிர்பார்த்தீங்க அப்படி?
இப்படி யாருமே எதிர்பார்க்க இல்லை. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு செயற்பாடு போய்கொண்டிருக்கு.
சில பேர் ஐயா பூநகரியில வந்து கேட்கறதுக்கான நோக்கம், இங்க நிறைய போராட்டங்கள் பிரச்சனை எல்லாம் பார்த்துனாங்க. அதான் கேட்கிறேன், நிறைய பேர் பிரபாகரனோட அவர் ஒப்பிட்டு கொண்டிருக்காங்க, அது சரியா?
சரி, அவற்றை நிர்வாகத்தின் பாணியிலான் இவரும் போய்கொண்டிருக்கிறேன்.
ஆனா ஜேவிபி பழைய முகம் பாத்தீங்கன்னு சொன்னா விமல் வீரவன்ச இனவாதிகள்.
அவையெல்லாம் துவேஷம் பிடிச்சாக்கள். இவர் அதெல்லாத்தையும் விட்டு விலகி மக்களோட மக்களை சேவையாற்ற மனப்பான்மையில இருக்கிறார். அதுதான் எல்லாருக்கும் விருப்பம், அதைத்தான் நாங்களும் விரும்புறோம்.
பிடிச்சிருக்கு.
இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர போகுது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் தான் வெல்லுவார். 100க்கு 90% அவர் தான். தமிழ் மக்களின் வாக்கு, தமிழ் மக்கள் தமிழனை நம்பி நல்லா நாங்க கெட்டு போனோம்.
அப்ப
நாங்க கெட்ட மாதிரி எவனும் கிடையாது. தமிழனை நம்பி
அப்ப நீங்க இந்த முறை யாருக்கு ஓட் பண்றது?
அவருக்கு தான் ஓட் பண்றோம்.
இல்ல, அதால வந்து எங்களுக்கு எங்களோட பிரதிநிதித்துவம், தமிழ் பிரதிநிதித்துவம் அதுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாதா?
ஓ இல்ல இல்ல இல்ல, கடைசி வரையும் அவர் உலக நாட்டின் அனுசரணையோடையும் இதையும் சேர்த்து தான் கொண்டு நகர்த்துறாருன்றது எங்களுக்கு விளங்குது.
இப்ப இல்ல ஐயா, இப்ப
அரசியல் கண்ணோட்டத்திலே எங்களுக்கு விளங்குது. இதுக்கான தீர்வும் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
என்னடா ஐயா, இப்ப அவங்க ஒரு சிங்கள கட்சி, அதால எங்க காலப்போக்குல இவங்களோட கட்சி தான் தொடர்ந்து வருமான்னு சொல்லி இல்ல, ஆட்சியில் மாறிக்குள்ள இது எங்களை தமிழ் தேசியத்துக்கு ஒரு பின்னடைவா போகுமா?
இல்ல இல்ல, கடைசி வரையும் போகாது. இவற்ற காலப்பகுதிக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வுங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பூநகரி 84 85 கால பகுதியில எல்லாம் இனி இல்லைன்ற ஒரு சிறப்பான கிராமமா இருந்தது. நல்ல டவுன், நல்ல தொழில் வாய்ப்புகள் எல்லாம் இருந்தது. 91 தரையிறக்கம் செய்தார்கள். அதோட இடம்பெயர்ந்ததோட எங்களுக்கு பிடிச்சி அதை தொட்டு 3 தரம் இடம்பெயர்ந்துட்டோம். பூநகரியை விட்டு நாங்க 3 தரம் இடம்பெயர்ந்து நிற்கதியாகி இருக்கிறோம். எந்த வித சொத்தும் இல்லை. எங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம் எல்லாத்தையும் அழிச்சாச்சு. சீரோ. ஏக்கர் கணக்கில் தென்னங்காணி இருந்தவன் வெறுங்காணியா தானே கிடக்கும். முழுக்க ஒரு 10 அடி குத்தி வரத்துக்குன்னு தென்னை முழுக்க தரைச்சா ராணுவம் தரைச்சி தென்னையே இல்லாம பண்ணின. இப்ப திரும்ப வந்து மக்கள் ஏதோ தங்களால் இயன்றதை செய்து முன்னுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த ஜனாதிபதி இப்படியான மக்களுக்கு உதவி செய்யணும். என்னென்றா ஊக்குவிப்பாயும் உதவிகளும் செய்து பூநகரி ஜனம் உண்மையில கஷ்டப்பட்டுட்டு இந்த வெளிநாட்டுல உள்ளவன் குடும்பம் ஓரளவு சோல் பண்ணி ஓடிக்கொண்டிருக்கோம். இனி இல்லையண்டா இன்றைக்கு ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாத சனமும் இங்கே இருக்கு, நிறைய இருக்கு. அதுகளை எல்லாம் பார்க்க சரியான கர்மம். அதுகளை தான் கொஞ்சம் கருத்தில் எடுத்து அப்படியான ஆக்களை கொஞ்சம் நல்ல வழிக்கு கொண்டு வர வழியை செய்வோம்.
சரி, நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எங்களுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கிறார். அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் எங்களுக்கு மக்களுக்கு செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. வேற என்ன ஐயா சொல்வோம்?
பாத்தீங்கன்னா இப்ப மூட்டை எல்லாம் விலை குறைஞ்சிருக்கு, பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு,
அது விலை குறைஞ்சிருக்கு. மற்றது இந்த என்ன இந்த போனுகளை பார்க்கிறாங்க, அது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அதெல்லாம் தடை நீக்கி இருக்கு, நல்லது தானே அது. பிள்ளைகள் ஒழுக்கமாக வரும், படிக்கிற பிள்ளைகள். வேறு என்ன நான் சொல்றேன் ஐயா, நாட்டில் அவர் நல்லது செய்வார் தெரியுது.
இதுவரைக்கும் ஒருவரும் செய்யாத செய்வார்ன்றது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவர் இளம் வயசுல வந்தவர். என்னை பொறுத்தவரை இன்னும் ஒரு 20 வருஷம் நின்று பிடிப்பார். ஏன்னா அவர்கிட்ட எனக்கு வந்து 54 வயசு. நானும் அரசியலில் கன அரசியலில் ஈடுபட்டேன். அவர்கிட்ட இது நல்ல ஒரு கொள்கையில் இருக்கிற நல்ல மாதிரி செய்து முடிப்பார். எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு. ஒரு சார்பும் இல்லாமல் செய்வார். பக்க சார்பு ஒன்றும் பார்க்க மாட்டார். அவற்றை கொள்கை எனக்கு நல்ல வடிவாக தெரியும்.
பாத்தீங்கன்னா ஜேவிபி இந்த பழைய முகம் வந்து அப்படி இல்லை, அதாவது விமல்
இல்லை, அது எல்லாம் கடந்த காலத்து கதையை கதைக்கக்கூடாது. ஏன்னு அப்ப எல்டிடியை பொறுத்தவரையிலையும் நாங்கள் இப்போ முந்தைய வந்து எல்டிடியும் ஒரு போராட்டத்தை தான் இருந்தோம். இப்போ வந்து எல்லாரும் ஒரு 5-6 வருஷத்துக்கு எல்டிடியும் கொண்டு வந்து அரசியலுக்கு ஓட்டுனாங்க. இப்போ எல்டிடி கூட அன்றோட இந்த முறை சேர்ந்துருக்கலாம். அது அவைய தப்பு என்று சொன்னால் நாங்களும் தமிழர் தான். அவர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். பண்ணியிருந்தா அவர் சேர்த்திருப்பார். இப்போ ஒருத்தரும் சேர்க்க மாட்டார். அவர் ஒரு நல்ல மனுஷன், ஒரு இளமாக அவருக்கு வந்து எல்லா நாடும் உதவி செய்யும். அவர் ஒரு நல்ல ஒரு இது, எனக்கு நல்ல விருப்பம். அவர்
ஏதோ நல்லதா செய்தா நல்லது, நல்லபடியா செய்யணும். எங்களுக்கும் இதுல எங்களை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வந்து அன்று செய்தால் நல்லதுன்று நினைக்கிறோம்.
பாத்தீங்கன்னா இந்தியோட வந்து 10 நாட்கள் கடந்து அவர்ட்ட இது செஞ்சுட்டு இருக்கிறார். அவர்கிட்ட செயற்பாடுலாம் எப்படி பாக்குறீங்க?
நல்ல செயற்பாடுகள் இப்படியே வந்துச்சுன்னா நல்லதுன்று எதிர்பார்க்கிறோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா பேர் என்ன?
சன்சிலா.
எத்தனை வயசு?
69.
பாத்தீங்கன்னா இந்த புதிய ஜனாதிபதியா வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்துருக்கார். அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தானே வந்திருக்கிறார், எனக்கு தானே தெரியும். அவற்றை நடைமுறைகள் எப்படின்னு சொல்லி எனக்கு தானே தெரியும்.
பாத்தீங்கன்னா வந்து ஒரு 10 நாள்லயே வந்து நிறைய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு.
நல்ல விஷயம், நல்லதை செய்தால் நல்லது.
நீங்க டிவி வாங்குறே இல்லையா? டிவி வாங்குறே இல்லையா?
நல்லது செய்வா நல்லது.
பாத்தீங்கன்னா வார 14 வந்து பாராளுமன்றத்தில் நடக்க போகுது. அதுக்கு நீங்க யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
பார்த்தா அவருக்கு தான் செய்யலாம். நல்லதை செய்த வரைக்கும் நல்லது தான் செய்யலாம்.
அவருக்கு தெரியும். ஓகே ஐயா, நன்றி ஐயா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பாத்தீங்கன்னா எங்களோட புதிய ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க வந்துருக்காரு. அவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய செயற்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் ஆரம்ப காலங்களில் அவரை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து நாங்கள் எங்களை பூர்வீகம் தான் இரணதீவு. இப்போ நாங்கள் 2018ல் மீள்குடியேற்றத்துக்கான போராட்டம் செய்யும் போது அவரும் எங்கள் ஊருக்கு வந்து எங்களோட லைன் மாஸ்டரில் ஏறி வந்திருக்கிறார். ஆனால் இப்போதான் நான் அவர் படங்களை பார்க்கல எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. நிச்சயம் நாங்கள் இளைய தலைமுறை புதிய மாற்றத்தை எதிர்பார்த்து நாங்கள் மாற்றம் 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 என்றல்ல, இது வந்து ஒரு விடியலை நோக்கி ஒரு நகர்வு.
கூடுதலா அவர் வந்து அந்த அறகலிய
இப்போ பாமர மக்களுக்கு ஒரு விடியலை தந்திருக்காங்க. தொடர்ந்து இது நடைபெறும் எங்களை எதிர்பார்ப்பு. நிச்சயமாக ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட பாமர மக்களுக்கு ஒரு விடிவை தருவாருன்ற ஒரு நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. தொழில்கள் விட்டு கொண்டு இருக்கு. அந்த மரம் விருட்சமாக எப்போது அது கால் ஊன்றி நிற்குது, அப்போதான் நாங்கள் அதுக்கான முழுமையான நிறைவு அடைவோம்ன்றது எங்களை எதிர்பார்ப்பு.
சரி
நிச்சயம் செய்ய வேணும்ன்றது எங்களுடைய கருத்து. அதாவது அவற்றை வந்து நாங்கள் பின்னணி இப்போதானே பார்க்குறோம், எங்களை குடும்பங்களை பற்றி பார்க்கல. நிச்சயம் அவர் கஷ்டப்பட்ட இடத்துலேருந்து வந்திருக்கிறார். இப்போ அடிப்படையில் நிச்சயமாக பிறகு கூட கிடைச்சிருக்காது அவருக்கு. சில வேளை தென்னம்பாலையில் இடத்துல சமைச்சிருப்பார். அப்போ ஆகவே அவருக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
வீட்டை பாத்தீங்க எளிமையான
அதை மாதிரி நாங்கள் பட்ட கஷ்டம் அவர் உணர்வார் என்றது எங்கள் நம்பிக்கை இருக்கு.
தெரியும் எல்லாரும். Okay okay.
நிச்சயம்
பாத்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் 14 வந்து பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. பாத்தீங்கன்னா தமிழ் கட்சிகள் எல்லாமே ஒற்றுமை இல்லாம எல்லாமே சிதறி போயிருக்குது. கூடுதலா இப்ப நீங்க பாத்திருப்பீங்க விழா சொல்லி, அதாவது பார் கமிட்டின்னு சொல்லி நிறைய கையில் இருக்கு. அப்ப உங்களோட ஆதரவு யாரு இருக்க போகுது?
நிச்சயமாக விடியலை நோக்கி போகும்போது வந்து இது வந்து சுதந்திரம் இருக்குதானே, யார் யாருக்கு போடுறது போகிறதுக்கு அதுதானே வாக்குரிமை. சரியான நேரங்களில் சரியான இடங்களில் நாங்கள் பயன்படுத்துவோம் என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
இப்போ கொஞ்சம் சாம மழையா இருக்கு, நல்லா இருக்கு. மற்ற ஓகே.
அதே மாதிரி இந்த அந்த பழைய வயது போன எம்பியை விட்டுட்டு இளையவர்கள் போக நினைக்கிறீங்களா? என்ன மாதிரி செய்ய முடியும் அப்படிதான் இப்ப
இது இப்போ இந்த பஸ் இருக்கு, சந்தைகள் எல்லாம் இப்போ பஸ் எல்லாம் இங்கே நிற்கும். நாங்கள் இங்கே நின்று எல்லாம் சனம் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். மற்ற பூங்காலாம் நீட்டாக இருக்கு. இந்த பஸ் இந்த வாடி சந்தையெல்லாம் இங்கே வரணும்.
வாடி சந்தை வேறு இருக்கா?
இப்போ இங்கே கொஞ்சம் இருக்கு, அங்கே கொஞ்சம் இருக்கு. இப்போ இந்த இப்போ பஸ் எல்லாம் சிடிபி தனியார் பஸ் எல்லாம் இங்கே நிற்கணும். ஒரு மாற்றம் ஒரு மாதிரி நிற்கணும். இங்கே நின்று சனம் வந்து இங்கே ஏறி போகணும். போட்டு இந்த பஸ்காரன் இங்கே நிற்கணும். எல்லா பஸ்ஸும் அங்கே நிற்கும் வாடியில. அப்ப இங்கே பஸ் இங்கே நிற்கணும். ஒரு மாற்றம் ஒரு மாற்றம் நிற்கணும். இங்கே சட்டம் படி வந்தா கொஞ்சம் இந்த சந்தை கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வேற வேணாம்.
ஓ.